கேம் சேஞ்சர் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் லக்ஷ்மி தேவி. ஒவ்வொரு ராசினருக்கும் காதல் எப்படி வரும், யாரை பார்த்து காதல் வரும், காதலுக்கு பிறகு அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் எப்படி சேஞ்ச் ஆகும், ஆஃப்டர் மேரேஜ் அவங்களுக்கு லைஃப் எப்படி போகும், மேரேஜுக்கு அப்புறமும் சில பேருக்கு காதல் வரும் இல்லையா, அந்த காதல் எப்படி இவங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம வரிசையாக பார்த்துட்டே வரப்போகிறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கான காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், எந்த மாதிரியான ஒரு பார்ட்னர்ஷிப்பை இவங்க அட்ராக்ட் பண்ணுறாங்க, லவ் லைஃப்பில் எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, மேரேஜ் வாழ்க்கை இவங்களுக்கு எப்படி அமையுது, மேரேஜுக்கு அப்புறம் வரக்கூடிய சில உறவுகள்லாம் எப்படி இவங்களுக்கு அமையுது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். தனுசு ராசி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஒரு உபயராசி. உபயராசிகளுக்கு எப்பொழுதுமே வந்து தன் கூட வந்து ஒரு ஆள் இருக்கணும். ஆக்சுவலாக தனுசு வந்து ரொம்ப ஃபேண்டசி எதிர்பார்க்கக்கூடியவர்கள். என்ன சொல்கிறதுனா வந்து வரக்கூடிய ஸ்பௌஸு தன்னை விட ஏதோ ஒரு வகையில் வந்து கொஞ்சம் உயர்ந்த அமைப்பில் இருக்கணும் அப்படின்றத தனுசு விரும்பும். ஏன்னா தனுசுக்கு வந்து பெருமை வேணும். எங்கே போனாலுமே வந்து எனக்குன்னு ஒரு கெத்துன்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி என் கூட இந்த மாதிரி ஒரு ஆத்தர் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெருமையாக சொல்கிற மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே தான் வந்து இவங்க வந்து கமிட் ஆவாங்களே. ஏதோ ஒரு வகையில் மேபி அவங்க அழகில் இருக்கலாம், அந்தஸ்தில் இருக்கலாம், ஒரு படிப்பில் இருக்கலாம், ஒரு வேலை பார்க்கக்கூடிய எபிலிட்டி, ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து இவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கணும். ஏன்னா இவங்க வந்து நல்லா ஒரு கௌரவமாக தன்னை காட்டிக்கொள்ளக்கூடியவர்கள் இல்லையா. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்பௌஸ் தான் வந்து இவங்க வந்து அட்ராக்ட் பண்ணுவாங்க. ஓகே, எல்லாம் வந்து ரொமான்ஸ்லாம் பண்ணுவாங்க, நல்லா வந்து கெட்டதெல்லாம் வாங்கி தருவாங்க. எப்படியோ ஒரு வகையில் வந்து இவங்க ரொம்ப வந்து என்ன சொல்ல, பேஷன் வந்து அதிகம் தனுசுக்கெலாம். நல்லா ஒரு சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ஒரு ஆக்டிவ் பர்சனாலிட்டியாக இருப்பாங்க, நல்லா வெளியிடங்கள்லாம் கூட்டிகிட்டு போகிறது, நல்லா பார்த்து பார்த்து கவனிக்கிறது, அந்த மாதிரி எல்லாமே நல்லா பண்ணுவாங்க இவங்க. பட் ஒரு லவ்க்குள்ளே இப்போ கமிட் ஆயிடுறாங்க. கமிட் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஒரு, ஏன்னா இவங்களுக்கும் வந்து நிறைய ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கும் ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு போட்டு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து போட்டு அதன் மூலயமா அந்த ஒரு லவ் லைஃப்குள்ளேயும் இவங்க ஒரு கட்டுப்பாடுகளை வந்து விதிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த இடத்துல தான் கொஞ்சம் கொஞ்சம் இவங்களுக்கு லவ் லைஃப்பில் ப்ராப்ளம்ஸ் வர ஆரம்பிக்கும். இவங்களோட கனெக்ட் ஆகிறவங்க கூட பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இவங்கள வந்து போராக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்கிற எதையுமே இவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க ஓகேங்களா. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் வந்து எதிரில் இருக்கிறவங்க அக்செப்ட் பண்ணிக்கணுன்ற ஒரு மென்டாலிட்டி உள்ளவங்கன்றதுனால நிறைய வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வரும். சில பேருக்கு காதல் வாழ்க்கை அமைகிறது, அதன் மூலயமா நல்ல நல்ல வாழ்க்கை அமைகிறது, அவங்களுடைய தசாப்திகள் அந்த அமைப்புலாம் நல்லா இருக்கும் பொழுது. அதர்வைஸ் வந்து நிறைய பிரேக்கப் நடக்கும். இவங்களும் வந்து ஒரு காதலை மீறி இன்னொரு காதல், பல காதல், அந்த மாதிரி போயிட்டே இருக்கும் இவங்க லைஃப்லையும் பார்த்தீங்கன்னா. ஓகே, மேரேஜ் நடக்குது. <clears throat> Marriage ஆன பிறகு ஆக்சுவலி இவங்களுக்கு வந்து ஒரு ஓகே, இந்த சமுதாயத்தில் வந்து நல்லா தன்னை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிப்பாங்க, ரொம்ப கௌரவமாக காட்டிப்பாங்க. ஒரு ஹெல்ப்னா தனுசுக்கிட்ட கேட்டிங்கன்னா ஓடி வந்து செய்வாங்க. அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம்னா வந்து அதுக்கு ரொம்ப வந்து குழம்புவாங்க. அதுக்கு வந்து இன்னொருத்தருடைய ஒரு சப்போர்ட் வேணும். அந்த ஒரு சப்போர்ட்டிவ்னஸை வந்து இவங்க அந்த ஸ்பௌஸ் கிட்டையும் கண்டிப்பாக எதிர்பார்ப்பாங்க. அங்கே வந்து மேபி அது எக்கனாமிக்கலாகவும் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா மென்டலி வந்து மோஸ்ட்லி இவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களும் ரொம்ப ஸ்ட்ராங் தான்.
மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்கனாமிக்கலாக வந்து அந்த எதிர்பார்ப்புகள் வந்து தனுசுக்கு வந்து தன்னுடைய ஸ்பௌஸ் கிட்ட அதிகமாக இருக்கும். ஸோ அந்த வகையில் அங்கே வந்து லேக்கிங்லாம் வரும், நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணுன்ற மாதிரி ஒரு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே அந்த ஃபேமிலியை வந்து கொண்டு போகிற மாதிரி பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதாவது வந்து அந்த மனைவி வந்து இவங்களை எதுவுமே பண்ண முடியாது, கண்ட்ரோலுக்கே கொண்டு வர முடியாது. பட் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாமே வந்து ஒரு சார்ட்டில் போட்ட மாதிரி இது வந்து இந்த டைம்ல இது நடக்கணும், அந்த டைம்ல இது நடக்கணும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஓவராக அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடுகள் விதிக்கும் பொழுது அந்த குடும்பத்தில் பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். அட் the same time கொஞ்சம் பொசசிவான கேரக்டர்ஸ் மேக்சிமம் இவங்க கூட வந்து கனெக்ட் ஆயிட்டாங்கன்னா ஒரு அந்த ஃபேமிலி வகையறா நண்பர்கள்லாம் வந்து இவங்க கூட வந்து அந்த அளவுக்கு அட்டாச்சாக இல்லாத மாதிரி கொஞ்சம் பண்ணக்கூடிய தன்மை வந்து தனுசுவுக்கு உண்டு. ஸோ இதெல்லாம் வந்து நிறைய டிராபேக்ஸை வந்து உங்களுக்கு ஏற்படும் ரிலேஷன்ஷிப்பில். உபயராசி அப்படின்றதுனாலே வந்து நிறைய வந்து உங்களுக்கு திருமணத்தில் வந்து தோஷங்கள் உண்டு. இவங்க வந்து ரொம்ப ஈஸியாக வந்து இன்னொரு ஒரு காதல் வழியில சிக்குவாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இப்போ வெளியில வந்து கனெக்ட் ஆகுறாங்க. இப்போ வந்து ஒரு காம திரிகோண ஸ்தானங்களாக வரக்கூடிய 3, 7, 11 இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடமாகிய அந்த கும்பத்தில் வந்து ராகுடைய ஸ்டார் இருக்கும். அதே மாதிரி ஏழாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை ராகுடைய ஸ்டார் இருக்கும். 11ஆம் இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சுவாதின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ராகுவுடைய நட்சத்திரம் இருக்கும். அப்போ இந்த அதுவும் முக்கியமாக எஸ்பெஷலி இந்த தனுசுல இருக்கக்கூடிய அந்த சுக்கிரனுடைய ஸ்டார் இருக்குது இல்லைங்களா, பூராடம். இது வந்து எப்பவுமே சுக்கிரன் ராகு வந்து ஒரு வசியத்தன்மை உண்டு, சரியான அட்ராக்ஷன் இருக்கும். அப்போ ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அந்த பெண்கள் அப்படின்னு இவங்க வெளியே வந்துட்டு பழக ஆரம்பித்தாலே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து இவங்க கூட அவங்க வந்து ஒரு லவ் லைஃப்குள்ளே வந்து கனெக்ட் ஆகிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான நிறைய தொடர்புகள் வந்து தனுசு ராசிக்கு டிஃபால்ட்டாகவே உண்டு. உபய ராசிகள்லேயே வந்து நிறைய இந்த மாதிரியான ஒரு இந்த லவ்ன்ற விஷயத்துக்குள்ள ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறமும் மோர் தென் ஒன் லவ்னு போகிறவங்க பார்த்தீங்கன்னா தனுசு ராசியும் மிதுன ராசியும் இல்லை ரொம்ப ப்ராமினெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அழகு சார்ந்த துறைகளில் நிறைய பேர் இருப்பாங்க. அரசியல் சம்மந்தப்பட்ட அரசாங்கத்துறை சம்மந்தப்பட்ட ஒர்க்கில் இருக்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு மாதிரி இன்டீரியர் டிசைனர்லாம் பண்ணுறாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒர்க் ஃபீல்டில் இருக்கிறவங்க, ஒரு என்ன சொல்கிறாங்க சினிமா சம்மந்தப்பட்ட துறை, ஸோ இந்த கலை இலக்கியம் சார்ந்த துறைகள், லெக்சரர்ஸாக இருக்கிறது, டீச்சர்ஸாக இருக்கிறது. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்பொழுது ஒரு குரு மாதிரி இவங்க இருப்பாங்க. அதாவது எந்த ஃபீல்டில் இவங்க இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குருவுடைய ரோலை வந்து இவங்க ப்ளே பண்ணுவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட், இப்போ குருன்றது ஆசிரியர்னா அதுக்கு ஏழாம் இடமா வரக்கூடிய புதன் வந்து ஸ்டூடெண்ட்டு. அப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஸ்டூடெண்ட்டுக்கிட்டேயே வந்து ஒரு லவ் அஃபேர்ஸ் வர்றது சில தனுசு ராசிக்கு அந்த மாதிரி ஏற்படுகிறது. எல்லாருக்கும் கிடையாது, சில பேருக்கு வந்து ஏற்படுகிறது. ஸோ இது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ட்ராபேக்காகவே இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வெளியில கிடைக்கக்கூடிய அந்த மதிப்பு மரியாதையும் அந்த அளவுக்கு வீட்டில் வந்து இவங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டால் மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கு, ரொம்பவும் குறைவாக தான் இருக்கும். ஸோ அதனால் இவங்களுக்கு அது வெளியில் நமக்கு நிறைய கிடைக்குது, நம்ம அந்த அளவுக்கு வந்து கௌரவமாக நடத்துகிறாங்க வெளியிலன்னு சொல்லிட்டு ஈஸியாக போயிட்டு வெளியில் மாட்டிக்கிறது நிறைய வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மூலம் சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரம் வந்து ரொம்பவும் பிடிவாதமான ஒரு நட்சத்திரம். இவங்களெல்லாம் வந்து ரொம்ப வந்து அவ்வளோ எளிதாக புரிஞ்சிக்க முடியாது. பிடிச்சா ஒரு என்ன சொல்ல, தான் பிடிச்ச முயலுக்கு மூணே கால் சொல்லுவாங்க பாருங்க, அந்த அளவு ஒரு தன்மை கொண்டவர்கள். இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு மேரேஜ் லைஃப்குள்ள ரொம்ப அட்ஜஸ்டபுளாக இருப்பாங்களா அப்படிலாம் கேட்டால் கிடையாது. சில தனுசு ராசிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆன்மீகத்தில் போயிடுறது, ரொம்ப ஒரு பழம் மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஒரு மெரிட்டல் லைஃப்குள்ளே ரொம்ப அந்த மாதிரிலாம் இல்லாமல் கொஞ்சம் அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு வாழ்க்கையை வந்து தேர்ந்தெடுக்கிறது, அந்த மாதிரி சிலருக்கு அந்த மூலம் சம்மந்தப்படும் போது ஏற்படுகிறது. பூராடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தவறுகள் செய்யக்கூடிய ஒரு ஸ்டாராக இருக்கிறது. உத்திராடமும் அதே மாதிரி தான். அது சூரிய நட்சத்திரமாக இருந்தால் கூட அதுக்கும் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து நிறைய ஃபேஸ் பண்ணுறாங்க. எனிஹவ் இது வந்து ஜென்ரலாக வரக்கூடிய ப்ரிடிக்ஷன் தாங்க. உங்களுடைய பர்சனல் ஹாரோஸ்கோப்பில் உங்களுடைய லக்னம் என்னவா இருக்குது, லக்னாதிபதி போய் எந்த ராசியில் பிளேஸ்மெண்ட் ஆகிருக்கிறாரு, நடப்பு தசாபுத்திகள்லாம் வந்து எந்த விதமான ஒரு தூண்டுதலை உங்களுக்கு ஏற்படுத்துது. எஸ்பெஷலி நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள கமிட் ஆகக்கூடிய கால திசையெல்லாம் பார்த்தீங்கன்னா மேபி வந்து சனி தசையாக இருக்கும், இல்லை புதன் திசையாக இருக்குது, சுக்கிர திசை. இந்த தசாபுத்தி காலங்களில் இது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மேரேஜுக்கு அப்புறமும் அப்போ தான் வந்து இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத தொடர்புகள் மூலியமாக பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்பவும் அதிகம். ஓகேங்களா? இது வந்து ஒரு பொதுவான பலன் தாங்க. உங்களுக்கு பர்சனலாக உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா என்னுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.